செய்யணும். இந்த பிள்ளை எனக்கு உயிரோட வேணும் எனக்கு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை என்கின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கின்றோம். ஒரு இளைஞன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு மாதத்துல வந்து அவருக்கான அந்த சிகிச்சையை நாம செய்ய முடியாம போனால் கண்டிப்பா வந்து அவருடைய உயிர் போற நிலைமையில் இருந்து கொண்டிருக்குது. இந்த மண்முனை என்கின்ற இடத்துல இருபத்தி ஐந்து வயதையான ஒரு இளைஞன் வந்து இரண்டு கிட்னியும் செயலிழந்த முறையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இவங்களுடைய குடும்ப கஷ்டம் பெற கடும் கஷ்டம். என்னன்னு சொன்னா, இவருடைய தந்தை மீன் வியாபாரம் தான் செய்கிறார். ஆற்றுக்கு போய் மீன் பிடித்து அதுல வரக்கூடிய ஒரு சிறிய ஒரு தொகை பணத்தை வச்சு தான் இவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வராங்க. அப்படியான இந்த குடும்பத்துக்கு வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு அவசரமான உதவி கோரல். இந்த வீடியோவை யாருமே உதாசீனப்படுத்தாம கண்டிப்பாக.